Siragadikka Aasai சீரியலில் வந்து நம்ம முத்துவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு, நேராக கல்யாணத்தை வந்து நிறுத்த முயற்சி பண்ணுறாரு. நேராக வராரு. அதுக்கப்புறம் வந்து அருண் வந்து எல்லாருக்கிட்டையும் விளக்குறாரு. என்ன அப்படின்னா, சீதாவோட தான் எனக்கு முதல்ல கல்யாணம் நடந்தது, திரும்பி இப்போ கல்யாணம் நடக்க போகிறது சீதாவோட தான் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை வந்து அருண் வந்து எல்லாருக்கும் விளக்குறாரு. இந்த முத்துவுக்கு வந்து இந்த உண்மை எப்படி தெரிய வருதுன்னா, அருணோட ஃப்ரெண்ட்ஸு ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்ததை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வந்து அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட முத்து நேராக வந்து ம மணமேடையில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டை போடுறாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச மாமியார் விஜயா வந்து மீனா கிட்ட ரொம்ப கோவப்படுறாங்க. பார்த்தீங்களா நம்ம மருமக பண்ண காரியத்தை, உங்கள் மருமகளை தலையில் தூக்கி வச்சு ஆடினீங்களே, உங்கள் மருமக வந்து என்ன காரியம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு தன்னோட புருஷனான அண்ணாமலை அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க. மீனா கிட்ட வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. சீதாவும் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க, உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல, உன்னை வந்து என் பொண்ணு மாதிரி தான் நினச்சான அப்படி ஏமாத்துறீங்கன்னு சொல்கிறாரு. முத்துவும் வந்து மீனா கிட்ட ரொம்ப கோவப்படுறாரு. கதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனாவும் முத்துவும் இரண்டு பேரும் வந்து சற்று காலத்துக்கு வந்து பிரிந்து இருப்பார்கள். இந்த விஷயத்தினால வந்து மீனா மீனாவை அதாவது முத்து வந்து தள்ளி வச்சிருவார். அப்படி அங்கே நேர்ந்த இந்த அவமானத்தினால அருண் வந்து கண்டிப்பாக முத்துவை பழி வாங்க போகிறாரு. தன்னுடைய மாமியார் வீட்டில் உள்ள எல்லாரையும் முத்துவுக்கு எதிராக திருப்ப போகிறாரு அருண்.